பிரஹ்லாததார்க்ஷ்ய பலிசுக்ரநமுच्यனந்தலக்ஷ்மீமிருகண்டுமுனி வாசுகி சேவ்யமானம் காசாரபூதமஹதாஹ்வய திவ்யசூரி சம்மர்தனோத்சுகமஹம் சரணம் பிரபத்யே. வாழியதிராசன் வாழியதிராசன் வாழியதிராசனென வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் வாழியன வாழ்த்துவார் தாளிணையில் தாழ்த்துவார் விண்ணோர் தலை. ஸ்ரீமத் கௌசிகவார்தீந்தும் ஷீலாதிகுணசாகரம் ஸ்ரீமத்கனாரிய சத்புத்திரம் வரதாரியமஹம் பஜே. அடியார்கள் அனைவருடைய திருவடித்தாமர்களிலேயும் அடியேனுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பாரமுய்ய எதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை என்று பொய்யிலாத மணவாள மாமுனிகள் உபதேசரத்தின மாலையிலே சுவாமி எம்பெருமானாருடைய திருவவதார தினத்தின் சிறப்பினை வெளியிடுகிறார். ஆழ்வார்களுடைய அவதார தினங்கள் அவைகளைக் காட்டிலும் நமக்கு வாழ்வான நாள் எது என்னால் சுவாமி எம்பெருமானாருடைய திருநட்சத்திரமாகிற சித்திரையில் செய்ய திருவாதிரை. என இப்படி ஆச்சரியமான இந்த சித்திரை மாசத்திலே சுவாமியினுடைய திருநட்சத்திரத்தினை நாம் பலவாறு கொண்டாடி கொண்டு வருகிறோம். எத்தனை கொண்டாடினாலும் அவ்வெம்பெருமானார் நமக்கு செய்திருக்கக்கூடிய உபகாரங்களுக்கு தோத்து அவர் அருளிய கிரந்தங்களிலேயும் அவர் விஷயமாக பின்னானார் அருளி செய்திருக்கக்கூடிய கிரந்தங்களிலேயும் ஈடுபட்டு போதுபோக்குதல் என்பது சாலச் சிறந்தது. சுவாமி பண்ணி இருக்கக்கூடிய உபகாரங்களுக்கெல்லாம் நம்மாலே பிரதி பண்ண முடியுமோ? நம்மால குறைஞ்சபட்சமாக சுவாமியினுடைய கிரந்தங்களிலேயும் சுவாமியினுடைய குணானுபவத்திலேயும் போதுபோக்கத்தானே முடியும். அப்படி சுவாமியினுடைய குணானுபவங்களிலே நாம் போதுபோக்குவதற்கு சுவாமி விஷயமான கிரந்தங்களை நாம் பார்த்தால் அநேக கிரந்தங்கள் சுவாமி எம்பெருமானார் விஷயமாக நம்முடைய பூர்வர்கள் அருளி செய்திருக்கிறார்கள். அதிலே திருவரங்கத்தமுதனார் அருளி செய்த ராமானுஜன் உத்தந்தாதிக்கும் சுவாமி மணவாள மாமுனிகள் அருளி செய்த யதிராஜ விம்சதிக்கும் தான் தனிச்சிறப்பு. ஏன்னா ஒன்று எம்பெருமானாருடைய சமகாலத்திலேயே ஏற்பட்ட பிரபந்தம், எம்பெருமானார் தாமே நேராக திருச்செவி சாத்தியருளின பிரபந்தம். மத்தொன்னு எம்பெருமானார் தாமே புனரவதாரம் செய்து தாம் அவதரிப்பதற்கு முன்னதாகவே ஆழ்வாராலே காட்டிக் கொடுக்கப்பட்ட பவிஷ்யதாச்சாரிய விக்கிரக ரூபமான சுவாமி எம்பெருமானார் அவர் திருமுன்பே அழகிய மணவாள நாயனாராக மணவாள மாமுனிகளாக விண்ணப்பம் செய்த பிரபந்தம் எதிராஜ விம்சதி. அப்படி இந்த இரண்டு பிரபந்தங்களுக்கு இருக்கிற தனிச்சிறப்பு. அதிலே ராமானுஜனுத்தந்தாதியிலே உதிப்பன உத்தமர் சிந்தையுள் என்கிற பாசுரத்தினுடைய அர்த்தானுபவத்தையே இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக கொள்ளுகிறோம்.
இந்த பாசுரத்திலே திருவரங்கத்தமுதனார் சுவாமி எம்பெருமானாருடைய திருவடித்தாமர்களின் பெருமையினை அருளி செய்கிறார். நம்ம எல்லாருக்குமே உபாயமாகவும் உபேயமாகவும் இருக்கக்கூடியவை அவ்வெம்பெருமானாருடைய திருவடிகள் அல்லவா? அந்த திருவடிகளுடைய சுவாவம் என்ன என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமே. எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்ன இரும்னு தான் எல்லா ஆச்சாரியர்களும் தங்கள் சிஷ்யர்களுக்கு உபதேசிக்கிறார்கள். அப்படி உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்வார்த்தையினை அருளி செய்ய வேணும் அப்படின்னு கேட்டால் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்ன இரும் அப்படின்னு தான் சொல்றார்கள். அந்த திருவடிகளுடைய சுவாவம் என்ன? உதிப்பன உத்தமர் சிந்தையுள் ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொல்லைவன் குத்தமெல்லாம் பதித்த எம் புன்கவி பாவினம் பூண்டன பாவுதொல் சீர் எதித்தலைநாதன் இராமானுஜன் தன் இணையடியே என்று ஆச்சரியமாக அமுதனார் அருளி செய்திருக்கிறார். எம்பெருமானாருடைய புகழ் எப்படிப்பட்டது? பாவுதொல் சீர் எதித்தலைநாதன் இராமானுஜன். பாவு தொல் சீர், உலகம் முழுவதும் பரம்பி இருக்கக்கூடியதான தொல் சீர், பழமையானதான குணங்களை உடையவரான சுவாமி எம்பெருமானார். திசையனைத்து மேரும் குணன் இராமானுஜன் என்று இது ராமானுஜனுத்தந்தாதியிலேயே அமுதனார் அருள் செய்கிறார். இப்படி எல்லா திசைகளிலேயும் பரம்பின புகழ உடையவர். அந்த புகழானது தொன்மையானதாக இருக்கிறது. இப்படி பாவுதொல் சீர் எதித்தலை நாதன், எதிகளுக்கெல்லாம் தலைவர் எம்பார் அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் என்று இப்படி 700 ஜீயர்கள், 700 சந்நியாசிகள் சுவாமியை ஆசிரியித்திருந்தார்கள் என்று குரு பரம்பராதிகளிலே பார்க்கிறோம். இப்படி அந்த 700 சந்நியாசிகள் ஆசிரியித்திருக்கிறார்கள்னா எதிகளுக்கெல்லாம் தலைவர் எதித்தலை நாதன், நம்ம எல்லாருக்குமே சுவாமியாக இருக்கக்கூடியவர். இப்படி எதித்தலை நாதன் இராமானுஜன் தன் இணை அடி, எம்பெருமானாருடைய ஒன்னோடொன்னு பொருந்தி இருக்கும்படியான இரு திருவடிகள். அந்த திருவடிகள் அதை பத்தி தெரிவிக்கிற போது அந்த திருவடிகளுக்கு ஒரு ஓமையிட்டு சொல்லியிருக்கலாம், தாமரை போன திருவடி அப்படின்னு. ஆனா அந்த மாதிரி உவமை ஏதும் சொல்லவில்லை. ஏன் சொல்லலை? திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்திலே எம்பெருமானை பத்தி தெரிவிக்கிறார். நின்ன மாமருதித்து வீழ நடந்த நின்மலன் நேமியான் என்னும் வானவர் கைதொழும் இணைத்தாமரையடி எம்பிரான் என்ன அந்த எம்பெருமான் கண்ணபிரான் இருக்கிறானே, அவன் இப்படி நின்ன மாமருதித்து வீழ அசுராவேசமாக நின்று கொண்டிருந்த இரண்டு மருத மரங்கள் அவை இத்து வீழும்படியாக அதனிடையிலே நடந்தான். அப்படி நடந்த திருவடிகள் இணை தாமரையடிகள் என்ன திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தார். அதுபோலே தாமரை கூட எம்பெருமானார் திருவடி தாமர்களுக்கு ஒப்பாகாது.
ஆனா இது எம்பெருமான் கண்ணபிரான் நடந்தருளினபடியே ஆழ்வார் அப்படி அருளி செய்திருக்காரா? இந்த பாசுரத்திலே சுவாமி எம்பெருமானார் நடந்தருளினபடியே அமுதனார் அருளி செய்கிறார். இப்படிப்பட்ட இராமானுசன் தன் இணை அடி எப்படிப்பட்டது? உதிப்பனா, இது உதிக்கக்கூடியது, தோன்றக்கூடியதாக இருக்கிறது. உத்தமர் சிந்தையுள் உதிப்பனா, எங்க உதிக்கும்? உத்தமர்களுடைய சிந்தையிலே உதிக்கிறது. எம்பெருமானுடைய திருவடித்தாமர்கள் எல்லையில் சீர் இளஞாயிறு இரண்டு போல் என் உள்ளவான்கிறார் ஆழ்வார். அப்படி அந்த இரண்டு சூரியன் உதித்தா போன எம்பெருமானுடைய திருவடிகள், அதே போல எம்பெருமானாருடைய திருவடிகளும் உதிக்கின்றன. எங்க உதிக்கிறது? உத்தமர் சிந்தையுள் உதிக்கின்றனா. உத்தமர்கள் அப்படின்னா யார்? இந்த ராமானுஜ நூற்றந்தாதிக்கு பிள்ளைலோகஞ்சீயர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வியாக்கியானத்தை அருளி செய்தார். அதில் இந்த உத்தமருங்கிறவர் யார் என்று விளக்குகிற போது, உத்தமர்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு சாரார் இருக்கிறார்கள் அப்படின்னா, மத்தியமர்னு ஒரு சாரார் இருக்கிறார்கள், அதமர்னு ஒரு சாரார் இருக்கிறார்கள். இந்த அதமரும் மத்தியமரும் யாருன்னு தெரிஞ்சின்றால்தான் உத்தமருங்கிறவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதனால இந்த அதமர்கள் யாருன்னு முதல்ல சொல்றார். அதமர்கள் பாஹ்ய குதிருஷ்டிகள், இந்த வேத பாஹ்யர்கள், இந்த வேதத்தை பிரமாணமாக இசையாதவர்கள், ஜைனர்கள், பௌத்தர்கள், இவாள்லாம் அதமர்கள். மத்தியமர்கள் பரம, அதாவது வைதிகமான சாமானிய நிஷ்டர்கள், அவர்கள் வேதத்தை பிரமாணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். ஆனால் சாமானிய சாஸ்திரத்தையே பிரதானமாக கொண்டு அந்த வைதிக அனுஷ்டானத்துல ஈடுபட்டு இருக்கிறவர்கள் மத்தியமர்கள். இப்போ உத்தமர்கள்லாம் யாரு அப்படின்னா வைதிகராய் விசேஷ சாஸ்திரத்தை கை கொண்டவர்களான முமுட்சுக்கள். விசேஷ சாஸ்திரம்ங்கிறது நமக்கு எத்த கொடுக்க வேணும்? எம்பெருமானே உபாயம்னு நேராக காட்டி கொடுக்க வேணும். அதற்கும் மேலாக அதை எம்பெருமான நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஆச்சாரியனே மேலான தெய்வம்னுங்கிற அந்த சரம பர்வ நிஷ்டை அதை நமக்கு காட்டி கொடுக்க வேணும். இப்படிப்பட்ட விசேஷ சாஸ்திரத்தை கை கொண்டவர்களாய் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் இருக்கும்படியான பரமைகாந்திகளான முமுட்சுக்கள் அவர்கள்தான் உத்தமர்கள். அந்த உத்தமர்களுடைய சிந்தையிலே எம்பெருமானாருடைய திருவடிகள் உதிக்கின்றனா. எல்லையில் சீர் இளஞாயிறு இரண்டு போல் உதிக்கின்றனா. அடுத்து ஒன்னலர், ஒன்னலர்னா சேராதவர்கள், எம்பெருமானார் திருவடித்தாமர்களை அடையாதவர்கள். ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பனா. இப்பதான் அந்த நடக்கிறதுங்கிற விஷயத்துக்கு வர, இப்படி சேரப்பெறாதவர்கள், எம்பெருமானார ஆசிரியிக்காத பாஹ்ய குதிருஷ்டி மதத்தை சேர்ந்தவர்களுடைய ஹிருதயங்கள் எல்லாம் அஞ்சி கொதித்திட, அவர்கள்லாம் பயப்படும்படியாக மாறி நடப்பன. நடக்கணும்னா அந்த இரண்டு திருவடிகள் மாறி மாறி நடக்கணும் இல்லையா? முன்னும் பின்னுமாக மாறித்தானே நடக்க வேணும். அப்படி மாறி நடப்பனா. அது எப்படி மாறி நடக்கிறது? ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட. இவ்விடத்திலே எம்பெருமானார் நடந்ததெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும்.
இந்த திருமலையில நிற்கிற தெய்வம் திருமாலே கிடையாது அப்படின்லாம் அந்த காலத்துல விசாரங்கள்லாம் வந்தபோது எவ்வளவு வேகமாக திருமலைக்கு சென்றிருப்பார். ஐயோ, இப்படி இந்த காலம் போல நம்ம வண்டி பிடிச்செல்லாம் போக முடியுமா? அந்த காலத்துல நடந்தே எழுந்தருளினார் சுவாமி. இப்படி நடந்து போகிற காலத்திலே அதுக்குள்ள இவாள்லாம் நம்மளுடைய எம்பெருமானை எதுவும் பண்ணிடக்கூடாதே அப்படின்னு எத்தனை பரிவோடு நடந்து போயிருப்பார். அதே போல இந்த யாதவாச்சலம், இந்த திருநாராயணபுரத்துக்கு போனது மற்றும் ரொம்ப ஆச்சரியமாக அந்த யஜ்ஞமூர்த்தியை திருத்தி பணி கொண்டாரே. அவர் தானே பின்னால அருளாள பெருமாள் எம்பெருமானார்னு ஆயினார். 17 நாள் அவரோடு வாதம் புரிந்தார் சுவாமி. அந்த 17ஆம் நாள் சத்தே அவருடைய வாதம் வலிந்திருப்பது போல தெரிஞ்சுது. சரி, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு தம்முடைய திருவாராதன எம்பெருமானான பேரருளாளனை திருவடி விளக்கி அந்த பேரருளாளனுக்கு அமுதுகள்லாம் கண்டருளை பண்ணி ஆழ்வார்லேருந்து ஆளவந்தார் வரைக்கும் இந்த சம்பிரதாயம் ரொம்ப நன்னா வளர்த்துண்டு போயிட்டா. எனக்கு அந்த ஞானத்தை நீர் கொடுக்கலையே, அது என்னால இந்த சம்பிரதாயத்தை அழிக்கிறதுக்காக உமக்கு திருவுள்ளமா அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அவன் பெருமானிடத்துல வார்த்தை சொல்லி ராத்திரி அமுது செய்தருளாமலேயே திருக்கண் வளர்ந்தருளினார். அப்ப அந்த கனவுலே பேரருளாள பெருமாள் எழுந்தருளினார். இவனை உமக்கு ஒரு நல்ல சிஷ்யனா ஆக்கிறதுக்கு தானே இத்தனையும் பண்ணிட்டு இருக்கேன், அது புரிஞ்சிக்காம பேசுறீரே நீர். ஆளவந்தார் மாயாவாத கண்டனம்னு ஒண்ணு பண்ணியிருக்கார், அத்தை சொல்லி இந்த யஜ்ஞமூர்த்திய வாதத்துல ஜெயிக்க வேணும் அப்படின்னு அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்கார். பெருமாள் சுவாமிக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டார். உடனே சுவாமியும் எழுந்தருளி எப்படி ஒரு ஸ்வப்னம் இருந்ததே அப்படின்னு உகந்து தம்முடைய கர்மானுஷ்டானங்களை முடித்து கொண்டு அந்த வாத சபைக்கு நடந்து எழுந்தருளுகிறார். அந்த நடையை பார்த்த உடனேயே யஜ்ஞமூர்த்திக்கு தெரிஞ்செடுத்து இன்னைக்கு இவர் தான் ஜெயிச்சுடுவார், நம்ம தோத்து விட போறோம்னு. உடனே அவர் திருவடிகளிலே சரணமாக பத்தினார். இன்னைக்கு தேவரீர் தான் ஜெயிக்க போறீர்னு ரொம்ப நன்னா தெரிஞ்சு போயிடுத்து, அதனால அடியேன் தோத்தேன்னார். அதற்கு பிற்பாடும் உமக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு உண்டு அப்படின்னு சுவாமி அவரை வாதத்திலே ஜெயித்து அவரை நம்முடைய சம்பிரதாயத்துக்கு அழைத்து கொண்டார். அதனாலே இந்த பேரருளாள பெருமானாலே தமக்கு கிடைத்த மிக உயர்ந்த சிஷ்யர்னுங்கிறதாலதான் அவருக்கு அருளாள பெருமாள்னு திருநாமம். அந்த யஜ்ஞமூர்த்தியானவர் நான் வாதத்துல தோத்து போயிட்டா உம்ம பேரை வச்சுக்கிறேன்னு அவருக்கு வாக்கு கொடுத்திருந்ததுனாலே அந்த வாக்குக்கு சேர அருளாள பெருமாள் எம்பெருமானார் என்று திருநாமமாயித்து. இப்படி அவர் நடந்து எழுந்தருளினார். சுவாமியினுடைய நடையழக பார்த்த உடனேயே ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பனா. இப்படி சம்பிரதாயத்துக்கு ஒரு நலிவு ஏற்படும் போதெல்லாம் சுவாமி ஆச்சரியமாக நடந்திருக்கிறாரே. அடுத்து கொள்ளை வன் குத்தமெல்லாம் பதித்த எம் புன்கவி பாவினம் பூண்டனா. தம்ம நைச்சானுசந்தானம் பண்ணி அருளி செய்கிறார் அமுதனார். கொள்ளை வன் குத்தமெல்லாம், அதிகமான குத்தங்கள், ரொம்ப கடுமையான குத்தங்கள். என்ன குத்தங்கள்? இந்த கவி பாடுறதுன்னு ஒண்ணு இருக்கே, அந்த கவி பாடுறதுல எப்படிப்பட்ட சாமர்த்தியமும் எனக்கு கிடையாது. ஒரு கவின்னு சொன்னால் அந்த ஒரு பிரபந்தம் அதனுடைய லட்சணம் எப்படி இருக்க வேணும் எதுவுமே எனக்கு தெரியாது. அப்படிப்பட்ட என்னுடைய கொல்லவன் குத்தமெல்லாம் பதித்த எம் புன்கவி பாவினம் பூண்டனா. இப்படி இந்த பாசுரங்களாக ஆகிற கூட்டம், இந்த பிரபந்தம், இந்த பிரபந்தத்தினை பூண்டனா ஏத்துண்டுது. எம்பெருமானாருடைய திருவடிகள் தானே இந்த ராமானுஜனுத்தந்தாதிக்கே விஷயம். அந்த ராமானுஜனுத்தந்தாதியை எம்பெருமானாருடைய திருவடிகளானவை ஏத்துக்கொண்டனா அதையும் ரொம்ப ஆச்சரியமாக தெரிவிக்கிறார். இப்படி உத்தமர் சிந்தையுள் உதிப்பன ஒன்னலர் நெஞ்சம் அஞ்சி கொதித்திட மாறி நடப்பன கொள்ளவன் குத்தமெல்லாம் பதித்த எம் புன்கவி பாவினம் பூண்டன. இப்படி ஆச்சரியமான மூணு விஷயங்கள் சுவாமி எம்பெருமானாருடைய திருவடித்தாமர்களின் ஸ்வபாவமாக அமுதனார் அருளி செய்கிறார். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்? எம்பெருமானாருடைய திருவடித்தாமர்கள் உத்தமர் சிந்தையுள் உதிப்பனா அப்படின்னு சொன்னதினாலே அந்த திருவடிகளிலே இருக்கக்கூடியதான அந்த போக்கியத்தை அது சொல்லப்பட்டது. அடுத்து ஒன்னலர் நெஞ்சமஞ்சி கொதித்திட மாறி நடப்பனன்னு சொன்னதாலே அந்த திருவடிகளிலே இருக்கக்கூடிய ரக்ஷகத்துவம் சொல்லப்பட்டது. அடுத்து கொல்லவன் குத்தமெல்லாம் பதித்த எம் புன்கவி பாவினம் பூண்டனா அப்படின்னு சொன்னதினாலே அந்த திருவடிகளானவை நம்மிடத்திலே அத்தனை வாத்சல்யத்தோடே கூடினது என்பதும் காட்டப்பட்டது. இப்படி எம்பெருமானாருடைய திருவடித்தாமர்களுக்கு இருக்கும்படியான குணங்கள் என்ன அப்படிங்கிறத சில விஷயங்களாலே அமுதனார் இந்த பாசுரத்திலே எடுத்து காண்பித்திருக்கிறார். எம்பெருமானார் திருவடித்தாமர்களை பத்தி பேச வேணும்னால் ராமானுஜனுத்தந்தாதி முழுக்க சொன்னாலும் போராது, எம்பெருமானார் விஷயமாக இருக்கக்கூடிய அத்தனை கிரந்தங்களை பேசினாலும் போராது. நம்மால கடைசி பட்சம் நம்முடைய பூர்வர்கள் அருள் செய்தா போலே எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்ன, அந்த திருவடிகளே உபாயம், அந்த திருவடிகளே உபேயம் என்னதான் இருக்க வேணும். என்ன இப்படி இந்த உதிப்பன உத்தமர் சிந்தையுள் என்கிற ராமானுஜனுத்தந்தாதி பாசுரத்தின் அர்த்த விசேஷங்களை இவ்வடியவன் யதாமதி யதாசக்தி யதா அவகாசம் ஒருவாறு விண்ணப்பம் செய்திருக்கிறேன். இதிலே குறைகள் ஏதும் இருக்குமேயானால் பெரியோர்கள் யாவரும் அடியேனை திருத்தி பணிகொள்ள வேண்டுமாய் பிரார்த்தித்து அடியேனுடைய இந்த உரையினை முடித்துக் கொள்ளுகிறேன். விஜாபனம் யதிதமத்ய து மாமகீனம் அங்கீகுருஷ்வ யதிராஜ தயாம்புராஷே அக்ஞோயமாத்ம குணலேஷ விவர்ஜிதశ్చ தஸ்மாதனன்யசரணோ பவதீதி மத்வா. ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.